Hello friends, welcome Sundar Rabbit Farm. இந்த மூணு ரேபிட்ஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் போகுது. கோயம்புத்தூரில் நம்ம மூலமாக ஒருத்தர் ஃபார்ம் டெவலப் பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு முயலாக வாங்கி ஒவ்வொரு கலெக்ஷனாக ஆட் பண்ணிட்டு இருக்காரு. இதில் வந்து மேல் வந்து அங்கோரா, மற்ற ரெண்டும் ஃபீமேலு. ஒரு அடல்ட்டு வந்து சின்னமான் கலரில் வந்து ஒரு ஃபீமேலும், டச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளமிஷ் டச், அது ஒரு ஃபீமேலும் சேல்ஸு. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முயல் வந்து கடிக்குமா அப்படின்றத பார்க்க போகிறோம். முயலை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் கடிக்காது. இது ரொம்ப சாஃப்டான ஒரு உயிரினம். இது இருக்கிற இடத்துல இடமே தெரியாது. நம்ம முயல் வளர்க்குறோம்னு மற்றவங்க சொன்னால் தான் தெரியும். நம்ம முயல்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வைக்கிறோன்றப்ப வந்து சில முயல்கள் நம்ம சாப்பாடை சாப்பிட்ற பேரில் நம்ம கையை கடிக்கிறது உண்டு. ஆனால் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ரெண்டு யூனிட் பக்கம் வந்து ரேபிட்ஸ் வச்சுருக்கேன். இவங்களும் நல்லாவே தெரியும் நம்ம கிண்ணத்துலாம் சாப்பாடு வைக்க போகிறோம், நம்ம கிண்ணத்தில் இருக்க தான் சாப்பிட்ணும்னு சொல்லிட்டு. சில பேர் அவசரப்பட்டு நம்ம கையை கடிச்சிருவாங்க. மற்றபடி குட்டி போட்ட முயல்கள் வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவங்க கன்சீவாக இருக்காங்க, இப்போ தான் அவங்க குட்டி போட போகிறோன்னா கொஞ்சம் அக்ரெசிவாக இருப்பாங்க. குட்டி போட்டதுக்கப்புறம் நார்மல் மோடில் வந்துருவாங்க. சில முயல்கள் வந்து தன்னோட கூண்டில் வந்து குட்டி போட போகிறோம், அந்த இடத்துல யாரும் டிஸ்டர்பன்ஸ் கூடாது, ஆனால் கையை விடுறதுலாம் வந்து அதுக்கு பிடிக்காது. அதனால் ஒரு ஒரு சவுண்டு வருது, நம்ம கடிக்கிற மாதிரி ஆக்ஷன் பண்ணுவாங்க, பரண்டுவாங்க. இது வந்து நார்மல் தான். நம்ம கொஞ்சம் சேஃபாக வந்து ரெகுலராக பழகும் போது இது ஆட்டோமேட்டிக்காக ஆயிரும். ஆனால் சில முயல்கள் இருக்குது, பத்தில் ஒரு முயல் கூட சொல்லலாம். இந்த மாதிரி முயல்கள் பார்த்திங்கன்னா நீங்கள் சா கையை உள்ளே விடவே முடியாது. கையை உள்ள விட்டால் பரண்டுறது, அதை க்ளீன் பண்ண விடாது, அதை கடிக்க வர்றது, கையை கடிக்கிறது, டப்பா தூக்கி எறிகிறது, வரிசையாக நீங்கள் அந்த கூண்டுக்குள்ளே கையவே கொண்டு போக முடியாது. அந்த மாதிரி ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும். இந்த மாதிரி முயல்களை வந்து நீங்கள் பேரண்ட்ஸ் தக்கா வச்சுக்கக்கூடாது. உங்கள் ஃபார்மாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு பெட்டாக வளர்க்குறீங்க, ஏன்னா குட்டியிலே நம்ம முயல்களை வந்து ஸ்கேன் பண்ண முடியாது. வளரும் போது தான் அதோட பண்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம அதை நிப்பாட்டுறதா இல்லையான்றது நமக்கு தெரியும். அதை நல்லா மைண்டில் வச்சுக்கணும். கிட்டத்தட்ட நம்ம ரெண்டு வருஷமாக ராபிட் வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். மொதல் வருஷம் பார்த்தீங்கன்னா முயல் நல்லா கீறி ரத்தம் வந்துச்சு, நான் ஒரு டிடி போட்டேன். இப்போ நம்ம ஆள் சாப்பாடு வைக்கிற ஆர்வம், சாப்பிட்ற ஆர்வத்தில் என் கையை கடிச்சிட்டாரு, நல்லா பக்காவாக கடிச்சிட்டாரு, ரத்தமே வந்துருச்சு. இன்னும் போக போக ரத்தம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்துருச்சு. இந்த மாதிரி ஆகும்போது பார்த்தீங்கன்னா நல்லா சோப் போட்டு உங்கள் கையை நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு ஒரு டிடி ஒன்று போட்டுக்கோங்க. ஒவ்வொரு மனிதருக்கும் வந்து இம்யூனிட்டி வந்து மாறுபடும். ஒருத்தர் தும்முறாரு, ஒரு பக்கத்தில் இன்னொருத்தர் இருக்காருன்னா அவருக்கும் தும்முறாருன்னா அவருக்கு இம்யூனிட்டி கம்மியாக இருக்குது. இப்போ நான் இருக்கேன், என்னை சுற்றி ஒரு பத்து பேர் தும்முறாங்க, எனக்கு தும்மலே வரலைன்னா எனக்கு இம்யூனிட்டி அதிகமாக இருக்குது, அவ்வளோதான் விஷயம். இவர் ரொம்ப எனக்கு பிடிச்ச ஒரு நல்லா கொலு கொலுன்னு இருப்பார், பார்க்க அழகாக இருப்பார். அந்த ப்ராப்பராக அந்த டச், அந்த டிசைன் கரெக்டாக இருக்கும். இவர் இப்போ தான் ரெண்டு மூணு தடவை பண்ணுறாரு, பட் நார்மல் மோடு வந்துடுவார், எனக்கு நம்பிக்கை இருக்குது. முயல்கிட்டேருந்து பெரும்பாலும் நோய்கள் பரவுறதில்லைன்றது விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. இருந்தாலும் நம்ம வந்து முயலை ஹேண்டில் பண்ணதுக்கப்புறம் நல்லா கையெல்லாம் சோப் போட்டு கழுவிட்டு தான் சாப்பிட போகணும். நான் காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு தான் ஆஃபீஸ் போகிறேன். போயிட்டு வந்து முயலுக்கு நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு தான் போய் படுக்கிறேன். ஸோ நீங்கள் உங்களை வந்து எப்பயுமே சுத்தமாக வச்சுக்கோங்க. முயல்கள் அவங்க சுத்தமாக வச்சுக்கிடுவாங்க. ஒரு முயல் கடிக்கிறதுனால மற்ற எல்லா முயலும் வந்து நம்ம தப்பாக எடுத்துக்கூடாது. அந்த மாதிரி முயலை ரிஜெக்ட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா சாஃப்டாக நமக்கு ஏற்ற மாதிரி இருக்க முயலை நம்ம கேரி பண்ணி கொண்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்க முறை பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.